கலப்பு உலகளாவிய குறிப்புகளுக்கு மத்தியில் இந்திய பங்குச் சந்தை அளவுகோல்களான சென்செக்ஸ் மற்றும் நிஃப்டி ஃபிஃப்டி ஆகியவை ஜூலை பதினாறு புதன்கிழமை கிட்டத்தட்ட சீராக முடிவடைந்தன. சென்செக்ஸ் அறுபத்து நான்கு புள்ளிகள் உயர்ந்து எண்பத்து இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்து இரண்டு ஆகவும், நிஃப்டி ஐம்பது பதினாறு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தைந்தாயிரத்து இருநூற்று பன்னிரண்டு ஆகவும் முடிவடைந்தது. Top gainers: Cera Sanitaryware, Mahindra and Mahindra, Wipro, Tech Mahindra. Top losers: Shriram Finance, Tata Steel, Sun Pharma, Cipla. பணவீக்கம் தளர்வு, குறைந்த வட்டி விகிதங்கள், ஆரோக்கியமான மன்சூன் மற்றும் சாஃப்டர் ஆயில் விலைகள் ஆகியவற்றால் இந்தியாவின் பெரிய பொருளாதார கண்ணோட்டம் வலுவாக உள்ளது. தொடர்ந்து எட்டு மாதங்களில் பணவீக்கம் சரிவு சந்தைக்கு ஒரு உந்துதலை அளித்துள்ளது. இருப்பினும், பிரீமியம் மதிப்புள்ள பங்குச் சந்தையில் வருவாயை மேம்படுத்துவது அவசியம் என்பதால் கே ஒன்று எஃப் ஐ இருபத்து ஆறு நிறுவன வருவாயை மதிப்பிடுவதற்கான நிவாரணப் பேரணியில் முதலீட்டாளர்கள் நம்பிக்கை மற்றும் எச்சரிக்கையின் கலவையை காட்டுகின்றனர் என்று ஜியோஜித் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லிமிடெட்டின் ஆராய்ச்சித் தலைவர் வினோத் நாயர் குறிப்பிட்டார்.